இந்த பதிவில் சில பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். சில பேருக்கு உடல் எடையை குறைக்கணும்னு இருக்கும் இல்லையா, அவங்க வந்து உடல் பருமன் குறையணும்னா என்ன பண்ணணும்னா, வெள்ளை பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து ஜூஸ் புழிந்து காலையில் குடிச்சு வந்தாங்கன்னா உடல் பருமன் குறையுங்க, நெஞ்சு எரிச்சலும் வராமல் இருக்குங்க. சிறுநீரகத்துலேருந்து உப்பு தங்காமல் இருக்கணும், இல்லை சிறுநீரக கல் வெளியேறணும் அப்படின்னு இருக்கவங்களாம் வாழைத்தண்டு, புடலங்காய், கீரைத்தண்டு, முள்ளங்கி, திராட்சை, வெங்காயம், வெள்ளரி பிஞ்சு, வெங்காயத்தாள் இதில் வந்து ஏதாவது ஒன்று வந்து தினமும் உணவில் சேர்த்துக்கணுங்க. அப்புறம் ரத்த அழுத்தம் குறைய வந்து என்ன பண்ணணும்னா, செம்பருத்தி பூக்கள் 3 எடுத்து அவற்றின் இதழ்களை வந்து தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வச்சுக்கோங்க. அதை பிழிஞ்சு வடிகட்டி கொஞ்சம் பால் சேர்த்து சாப்பிட்டு வாங்களேன், ரத்த அழுத்தம்லாம் குறையுங்க. சில பேருக்கு பித்தம் இருக்குங்க. பித்தத்தினால வந்து தலை சுத்தல்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா, வீட்டில் கொத்தமல்லி தழை இருக்கும், கொத்தமல்லி தழை எடுத்து நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறில் வந்து பனை வெல்லத்தை சேர்த்து நீங்கள் குடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு வந்து தலை சுத்தல்லாம் நின்று போகும். அதே போல் சில பேருக்கு வந்து தலையில் புழு வெட்டை வந்து அப்படியே சொட்டை சொட்டையாக போயிடும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வந்து ஒரு கோப்பையில் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் வந்து நல்லா 7-8 புண்டு மேலே நல்லா நசுக்கி காய வச்சு வந்து கொதிக்க வச்சுட்டு அதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுடுங்க. காஞ்ச அப்புறம் அதில் ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. பூச்சி வெட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் 2 சொட்டு தேய்ச்சிட்டே வாங்களேன், முடி வளர ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு வறட்டு இருமல் இருந்துகிட்டே இருக்குங்க, உடல் சூட்டுனால கூட இருக்குங்க. அந்த உடல் சூடு குறையறதுக்கும் என்ன பண்ணால், அது மந்திரம் பொடி வந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு டம்ளர் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு சேர்ந்து சாப்பிட்டுங்களேன், நல்லா கேட்குங்க வறட்டு இருமலுக்கு. சர்க்கரை நோய் வந்துங்க கட்டுப்பாட்டுக்கு வரணும்னா வெறும் வெந்தய பொடி மட்டும் குடிக்கிறவங்க உண்டு. அதோடு வந்து நாவல் கொட்டை பொடியும் கற்கா பொடியும் வந்து சேர்த்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி குடிச்சு பாருங்களேன், சர்க்கரை வந்து கட்டுப்பட்டு வரும். அதே போல் வந்து என்னென்னா, சில பேர்த்துக்கு வந்து வயிற்று வலி இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, வயிறு வலி நீங்கிறதுக்கு எளிமையான மருந்துங்க வீட்லேயே. சீரகத்தை வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு அதை வந்து அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுலேயே 2 ஸ்பூன் பனை வெல்லம் போட்டு அது நல்லா கொதிச்ச அப்புறம் அந்த எசன்ஸ்லாம் இறங்கின அப்புறம் வடிகட்டி குடிச்சிட்டா வயிறு வலியெல்லாம் இருக்கிற இடமே தெரியாதுங்க, பறந்து போயிடும்.
சில பேர் வந்து ரொம்ப டல்லாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு வந்து 6 எலுமிச்சம்பழத்தை தண்ணீரில் போட்டு வச்சுருங்க. அதை ஃபுல்லாக காலையில் வரைக்கும் குடிங்களேன். எப்படி வந்து உடம்பு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். செஞ்சு பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்க.